வணக்கம் உறவுகளே. நீங்கள் பார்த்தீங்களா, வீட்டுக்கு வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு. இவ இப்போ தான் அனுப்பினவா, இப்போ தான் நம்ம சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்?
புட்டு.
ஆ, புட்டு சாப்பிட்டாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் புட்டு புட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம எப்படின்னு சொல்லி சொன்னால் முட்டை இருக்குல்ல, வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வெட்டி அதில் எல்லாம் போட்டு கடாயில் வச்சு புட்டையும் கொட்டி அதில் கிண்டி முட்டை புட்டு சாப்பிட்டோம். நம்ம என்ன சாப்பிட்டோம்?
புட்டு முட்டை.
முட்டை புட்டு. ம், டீ குடிச்சிட்டியா?
ம் குளிக்க.
எங்கே டீ? ஆ ம், டீ குடிக்கிறாங்க. நம்ம டீ குடித்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அடுத்தது நீ போய் அப்படியே தூங்க வேண்டியதுதான். தூங்கிட்டு மத்தியானம் சாப்பாடு கிளப்புவாங்க, சாப்பிட்டுட்டு மறுபடியும் படுத்து தூங்கிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு மணிக்கு கிளப்புவாங்க. அதுக்கப்புறம் வண்டிக்கு போக வேண்டியதுதான். ஏன்னாம்மா? ம், பார்த்தீங்களா சாக்லேட் இருக்குங்க. ம், காக்கா வேறு கத்திட்டே இருக்குது. அம்மா அம்மா ஒரு டான்ஸ் ஆட. ம், ஒரு டான்ஸ் ஆட நம்ம. ஆ, ஏ உன்னதான் கேட்குறேன், ஒரு டான்ஸ் ஆடா.
நோ.
ஏன் ஆ டான்ஸ் ஆட மாட்டியா? வெளியில் போய் ஆடுவோம்பா.
வேணாம் வேணாம்
ம், வெளியில் வெளியில் போய் ஆடுவோம். ம், சரி சரி, அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு.
வேணாம். எங்க அம்மா ஆடுவாங்க.
அவ அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு.
ம் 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 ம்
அது கொடுப்பியா? சரி, அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடு. ம், ஆ ஒரு முத்தம் கொடுறி. ஓய், டீயை இப்போ குத்திருப்பா இப்போ. ஆ,
ம்
அப்பா ஒரு முத்தம் கூட கூட நம்ம. ஏய் ம், நம்ம முத்தம் கூடம்மா.
ம் ம்
ஒரே ஒரு முத்தம் கொடு. நான் கொடுப்பேன் பார்த்தியா? ம், அவங்களுக்கு நான் கொடுப்போம். சரியா? சரி, ஓகே, சாப்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் போயிட்டு ரெஸ்ட் எடுத்தால் தான் மத்தியானம் கிளம்பி சாப்பிட்டுட்டு நைட்டு வண்டியோட போகலாம். அப்போ தான் நைட்டில் வண்டியோட போகலாம். சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
பாய்.